என் அண்ணனோ அத்தை மகன் சேகரை திருமணம் செய்ய சம்பந்தம் பேச சென்றுள்ளார். அறுசுவை உணவு சமைக்க நீர் ஒன்றும் இல்லை. நீர் எடுத்து செல்ல வேண்டும். ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அதோ பாராண்டி பாராண்டி வில்லேஜ் ஒருத்தன் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேஜில் ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக
டேய், என்னடா தம்பி?
ஏய்,
டேய், பள்ளிக்கு வந்துட்டோம்.
ஆமா,
வர்ற மாணவர்கள் சிறப்பா படிக்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, தப்பா சாப்பிட்டு தூங்கிறாங்க, அவங்க பேசுறாங்க அப்படியே.
ஏன்னா அவங்க களைப்பா இருக்காங்களே, மாணவ மாணவிகள் சிறப்பா படிக்கிறாங்க, சரியான முறையில தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
ம். ஏய்,
அதனால சோதிச்சது போதும். அடுத்தபடியா மாணவிக்கு செல்லணும்.
மாணவி
நமது நாட்டிலே ஏழை எளிய மக்களெல்லாம் எப்படி தொழில் செய்யறாங்க, விளையாட்டுகள் எப்படி என்று பட்டியலிட வேண்டும்.
அடடே,
புறப்படும்.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்பொழுதும் நான் இல்லை. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக.
டேய் பாருடா, எப்படி எல்லாம் அழகா தொழில் செய்யறாங்க.
பத்து தூங்க தூ தொழில்.
டேய், அதாவது வியாபாரம் செஞ்சுட்டு களைப்பா இருக்காங்களா, அதனால விளையாட்டுகள் சரியா இருக்குது, சரியான முறை தொழில் செய்யறாங்க.
ஏய், அடடே,
அவர்களுக்கு நமது ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாம மேலும் அவர்கள் தொழில் செய்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை சிறப்பு அமைச்சு தரணும்.
நான் பார்த்து
தேடி தேடி திரிந்து விட்டோம் அல்லவா, நாட்டு மக்களை செலுத்தல எனக்கு களைப்பாகி விட்டது.
அப்படியே தப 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 ஊத்துது பாரு.
உண்மைதான்டா.
ஓட்டே ஓட்ட மாட்டேன்.
அதனால டேய், அதோ தெரிவிப்பா நீரோடை, அதன் அருகாமையிலே ஒரு ஆலமரம்.
நீரோடை ஆலமரம்.
அந்த ஆலமரத்திற்கு சென்று படுத்து உறங்கிவிட்டு மாலை அரண்மனைக்கு திரும்பலாம்.
ஏய்
ஏனென்றால் குளிர் சாதன அறையிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்தோம்.
ஏசி ரூம்ல நீயா நீயா கொசுக்கல்ல பத்து நடக்கிறான் ஏசி ரூம்.
எஸ், டெஃபினெட்லி. ஆமாண்டா. டேய், ஆகையால இயற்கையான தென்றல் காற்றோடு சுவாசித்து உறங்க வேண்டும்.
ஏய்
ஆலமரத்திற்கு சென்று படுத்து உறங்கலாம்.
ஏய்
புறப்படுவோம் நீரோடைக்கு.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
தோசை மாவு இட்லி மாவெல்லாம் வேணா
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
அரை கிலோ மிளகா தரேன்.
நீ இன்றி எப்பொழுதும் நான் இல்லையே, நீ இன்றி எப்பொழுதும் நான் இல்லையே.
ஆச்சாங்க கேட்டாங்க, மிளகா அரை கிலோ வாங்கி தரேன். ஒரு சித்தப்பா பையனை கேட்டான் சொன்னல, அரை கிலோ மிளகா தரேன்.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. மேகங்கள் இல்லாத வானில்லையே, மேகங்கள் இல்லாத வானில்லையே. நீ இன்றி எப்பொழுதும் நான் இல்லை. உன்னோடு உன்னாக உன்னோடு உன்னாக. நீரோடிக்கு வந்துவிட்டோம். நீர் எடுத்து செல்ல வேண்டும்.
இங்க நீர் அப்படியே ஓடுது, அப்படியே
ஏய்
ஏய் தண்ணி கோட்டை எடுத்து ஏய் தண்ணி கோட்டை எடுத்து தங்க
அந்த வில்லிய வேஷம் போட்டுருந்தா அவருக்கு. அப்புறம்
அடி மன்னன் மறந்து மானே நான் துணிஞ்ச வருகிறேன். மலராக மல்லிகை பூவே கொஞ்சம் மன்னன். அம்மா சூப்பர் பிகிர் மாட்டிக்கிச்சு.
டேய்,
நான் முதல்ல ரெண்டாவது.
தலா
எதுக்கு அறிவு உண்டோ?
ஏய்
எதுக்கு வந்துக்கிறீங்க?
10 நிமிஷம்
எதுக்கு வந்துக்கிறோம்?
எதுக்குடா வந்துக்கிறோம்?
கூத்தாட வந்துக்கிறோம்.
டேய், அது கூத்தாட வந்திருக்க எல்லாருக்குமே தெரியும்.
தங்கராஜ் பேரை சொல்லி அதனா பண்ணு.
டேய், இந்த நீரோடை பகுதிக்கு வந்தோம்.
ஏய் ஆமா.
ஆலமரத்துல படுத்துறவங்க வரும்பொழுது ஒரு அழகான குரலோசை கேட்டது.
பேர் சொன்னாங்களான்னு கேட்ட போறேன்.
ஏய்
நமது நாட்டில் இப்பேற்பட்ட குரல் மிக்கவன் யாராக
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
உங்ககிட்ட போய் 50 ரூபா கொடுத்தாங்க.
இருக்க முடியும்? ஒருவேளை அப்பேற்பட்ட குரல் வலிமை மிக்கவன் இந்த பெண்ணாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு ஒரு பரிசு கொடுத்து
ஏய் அது வந்து லைட்டா இடம் நான் கையிலே
என் வீட்டு மாதிரி
ஆட்டாடி.
இந்த பெண்ணின் குரல் வலிமை உலகிற்கே எடுத்து காட்ட
உக்காந்து தெரியும்.
ஒன்னும் லைட்டா ஒன்னும் லைட்டா
வேண்டும்.
ஏய்
ஆகையால நீ சென்று இவள் யார், எந்த நாட்டில் சேர்ந்தவன் விசாரி.
வச்சுட்டு யாரு டேய் ஒருத்த நேரத்துல போட்டு
இப்ப அந்த பொண்ணாண்டான போய் நான் சொல்றேன்.
டேய், அந்த பொண்ணுகிட்ட போய் உன்னை விசாரிக்க சொல்றேன்.
ஆமாம்.
நீ உக்கார், நான் பார்த்தேன்.
நமது நாடுடா இப்பேற்பட்ட குரல் வலிமையா
நீ உக்கார்.
போனா மொத்தம் பண்ண கல்யாணம்
கேளுடா.
கேட்கிற இருடா.
கூப்பிட்டு
உட்கார் உட்கார்.
என்னவா
லேடிஸ் தானே பேச போனா.
என்ன போடுறது? எச்சு போடு.
ஒன் மாயச்சா
அப்பெல்லாம் போகல தல தல, அப்பெல்லாம் வேணாம், அப்பெல்லாம் வேணாம்.
ஏய், நீ பேசிட்டு வந்தானு நந்து காட்டுங்கடா.
ஐயா
ஒரே இடத்துல நிறுத்தி. வந்து வந்து மாடு வரைக்கும் வந்து நம்ம பர்சனாலிட்டி அப்படி நான் என்ன பண்ண?
ஏய்
மாடு தானா வருது.
ஏய்,
ஐயா,
சனி தேடுதே புக் பண்ணி விடு.
உன் பயிர் என்ன?
என் பேரை கேட்டு நான் மயிரா புடுங்க போறேன்.
நாங்க மயிரை புடுங்கத்தான் ஆறுல இருந்து வேணாத்துக்கு வந்துக்கிற மயிரை புடுங்க.
தெரிக்குது தெரிக்குதே.
ஏய்,
ஏய்,
நெய் வடியுது.
உன் பயிர் என்ன?
ஐயா 850.
கேட்டுக்கடா 9.
மாமா
பயிர்னு கேட்க, நீ பயிர்னு கேக்குற. 5008 50 யாரு பார்த்து?
அவன் சொன்னா மயிரை புடுங்க.
ஏய், ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்து கேளுடா.
நீ உட்கார், நான் பெருமையா சொல்றேன். கேட்கிறமா? ஏய்,
கிட்ட போய்
ஐயா, யார் ஐயா நீங்கள்?
நாங்க யார் தெரியுமா? இந்த சுத்து வட்டாரத்துல நாங்க உதவாங்காத இடமே கிடையாது.
அப்படியா?
நீ இங்க வந்து உதவாங்க மாட்டு.
வாங்கி வாங்க.
நேற்று கூட மதுராந்தக பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காய் சாலை அத்தோடு உதவாங்கின்னு வந்தோம்.
அடி வாங்கினு தெரியும்.
டேய் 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 டேய்
ஐயோ
குறிக்காய் சாண்டை நேற்று வாங்கணும் உத குறிக்காய் சண்டை.
டேய் டேய் டேய், உன்னை கையெழுத்து கும்பிடுறோம், காலில் விழுறோம். தயவு செஞ்சு செஞ்சது நீ, அடி வாங்கினது நானு.
நான் தான் உள்ள பூந்து வரேன், பின்னாடியே ஒரே தவிர நீ மாட்டின்னு வாங்கி கிடக்குற.
கூட உன் கூட வந்தாலே டேய் உன்னை விட்டுட்டாங்க. எவன் இவன் கூட வந்து நிலதான் அடிச்சாங்கடா.
அந்த குறிக்காட்சியோட பாவாடை விட்டு அப்படியே மெருக்கி.
டேய் 10 போட்டு நாடகம் முடியல.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஏத்தனை.
ஏய், பேர் சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயா, என்னுடைய பேர் சொல்ல முடியாது.
முடியாதா?
முடியாது.
முடியாது. எங்களை அகராதிலே கிடையாது.
அப்படியா?
தெரியாதான்
என்னடா என்னடா
ஒரு ஆம்பளைங்க அம்மா நாளை கெஞ்சிங்க பேர் சொல்ல மாட்டேன்.
அடிக்காத
அடிக்கிற அடியில் இந்த ஊர்ல அவன் அரைப்படி மூத்திரமே.
தெரிய முடியாது.
ஐயா வேண்டும் ஐயா.
அப்படின்னா
என்னடா என்னடா பண்ண போற?
ஏய், பாயிண்ட்ல வா.
ஏ அவன் கோச்சிக்கிறான் கோச்சிக்கிறான்.
உன் பேருனா?
டேய் வாடா, டேய் இந்தா சொல்ல கேளுடா.
உன் பேருனா? அம்மா வாய மூடு. உன் பேருனா?
டேய்
தெரியாது.
தாலியார்த்த பசங்க நாங்க.
அப்படியே கீழே வா, என் கூட வா.
கொசு மாரி
நான் பேர் கேட்டு அவ சொல்லல.
சொல்லல. இப்ப நான் கேக்குறேன்னா, நைனா உன் பேர் என்ன ராஜா?
என் பேர் என் பேர்
உன் பேர் என்ன?
முடியாது.
பேர் என்னடா?
தாயை முட்டு சூத்தாலே சொல்லுவாங்க.
டேய், இந்த மாதிரி நீ அப்படி வாய மூடு வாய மூடு எப்படி சொல்லுவா?
நான் மாத்தி கேட்டுக்கிறேன்.
என்ன ஆண்டா யார் வேலை போடான்னு பேசுற? ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய முடியல. ஒரு இளவரசன் கிட்ட காவல் பண்ணி சொல்ல பேசுற அறிவிட்டவனே. இனிமேல் உனக்கு ஒரு வாரம் விடுமுறை.
ஒரு வாரம் லீவா?
ஆமா.
காலைல போன் பண்ணக்கூடாது.
டேய், நாளைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நாடகம். நாளைக்கு வரல, கதையில உனக்கு விடுமுறை, நிஜ வாழ்க்கையில் உனக்கு நாடகம் இருக்குது.
நீ தான் லீவுன்னு சொன்ன ஒரு வாரம். ஒன்றிக்கிற மூச்சு வாங்க, நான் தான் ஷிஃப்ட் மாத்திப்பேன்.
இன்னும் 45 நாள் நீ தான் வந்தா ராஜா.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் தானே போடா போடா.
துட்டு.
சரி
டேய், சென்று ஓய்விடு. இந்த பக்கம் நீ வரவே கூடாது.
போகட்டுமா?
போடா
ஏய் போகட்டுமா?
ஐ
போடா.
ஏய்
போடா.
போறேன்.
ஏய் போடா.
போயா.
வணக்கங்க.
வணக்கங்க வணக்கங்க
மாமா நீ ஸ்டார்ட் பண்ணு.
வணக்கம். அந்த சாய் நேரம் இந்த நிகழ்ச்சியோட இறங்க வரலாமா? ஒரு பெண்ணாகப்பட்ட தரந்தரம் இருக்கீங்க. ஏதோ தவறு ஏற்பட்டா உங்களுக்கு தானே நஷ்டம்.
சிக்கன்றா புண்ணா.
ஐயா, அறுசுவை உணவு சமைக்க நீர் இல்லை என்ற காரணத்தால் நேரங்காலம் பார்க்காமல் நீரோடிக்கு வந்து நீர் எடுத்து செல்ல வந்தேன் ஐயா.
அடடா, சரி சரி சரிதான். இருந்தாலும் துணையாக யாராவது அழைத்து வர வேண்டும். இப்படி தனியாக வரக்கூடாது. சரி, வந்தது வந்துட்டேன். ஒன்றும் இல்லவா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த நீரோடைகள் அறியாமல் நானும் வந்தேன்.
என்ன சந்தேகம் ஐயா?
நகரம் சென்று வரும்பொழுது எனக்கு அழகான குரலோசை இந்த ஆலமரத்தடியிலே கேட்டது. அந்த குரலோசை உன்னுடைய குரலோசை என்று எனக்கு சந்தேகம். அப்பேற்பட்ட பாடலை பாடியது நீதானா?
ஐயா, என்னுடைய குரல் ஓசைதான் ஐயா.
அடடா, அழகான குரல் பாரு.
ஐயோ,
ஐயோன்றாங்க பாரு,
இல்ல பொண்ணு நல்லா இருக்கா வாய்ஸ் யாரும் ஒன்றும் இல்லை.
சூப்பர், அழகான குரல்,
அப்படியா?
சித்ராமாவை மிஞ்சிட்டியா?
அழகான குரல், அற்புதமான குரல்.
ஆ
உன் நாவில் இருந்து வரும் இந்த நாதமே இவ்வளவு அழகா இருக்கிறது. சரி அம்மா, உன் பேர் என்ன?
சொல்லுறாங்கம்மா கானா பாட்டு ஒன்று பண்ண
ஹலோ ஹலோ, யாரு பேசுறது?
போடி வாடியா நீ.
மன்சால.
நீ தான் பேசுறியா?
ஆ
இங்க நான் தான் பேசுறேன். என்னாச்சு? எப்பா இப்பயா?
என்னடா என்னடா என்னடா?
ஐயோ, மாடு கண்ணு போட்டுச்சா? கடவா போட்டியா?
இப்பதான் உருவாக்கிற மாதிரி எங்கிறான் அவன்.
கிடாரி போட்டுக்குதா? நீ என்ன பண்ற?
இந்த மாதிரி
பாலை கறந்து வை, நான் காலையில வந்து காசுக்கிறேன். பாலை கறந்து சும்மா இருக்காத, பால் கெட்டு போயிடும். பால் எரிச்சு போயிட்டு பீடி விட்டு அப்பதான் பால் நல்லா இருக்கும். வச்சுட்டுமா? பாய், I love you.
Bye, I love you. ஒரு கிஸ் கொடுத்து யார் கொடுத்த?
எங்க ஆயாக்கு
கேள்வி கூட விட மாட்டேன்.
எங்க தாத்தா செத்துட்டாரு.
சரி, ஏய், ஆயாவை பாத்துக்கிட்டு இருக்க, பத்திரமா ஆயாவை பாத்துக்கிட்டு இருக்க.
எங்க ஆயாவை நான் வச்சுங்கிறேன், பத்திரமா பாத்துங்கிறேன். வீட்டை மாடு கண்ணு போட்டுச்சான்.
சரி.
என் ஆயா அப்பதான் போன் பண்ணு, நான் நாடகத்துக்கு கிளம்பணும் மாதிரி.
ஆ
அப்ப கண்ணுக்குட்டி தலைமாரி தான் வெளியே வந்துச்சு.
லேசா லோல் போட்டுங்கிறான்.
ஆ
நான் வந்த ஜேசிபிக்கு போன் பண்ணி
வேலைக்கு அவ்வளோ ஒன்றும்
ஆ.
கண்ணுக்குட்டி கத்துல கவுரு போட்டு வெளியே இழுத்துக்குவாங்க.
ஏய், கண்ணுக்குட்டிக்கு கவுரு கட்டி ஜேசி இழுத்தாங்க. அது உயிரோட பிறந்திருக்குமா இல்லையா?
ஐயாட்டாங்கடா ரெண்டு கலந்து போந்துட்டு இருக்குது. என்ன பண்றது?
ஐயோ.
எங்க ஆயா போன் பண்ணிச்சு, உள்ள டவர் கிடைக்கல.
சரி.
இங்க வந்த மாதிரி இங்க சிக்னல் வீக் ஆகுது. உந்த சிக்னல் வீக்கா இங்க வந்து மாதிரி சிக்னல் சூப்பரா கிடைக்குது.
ஆமா ஆமா, நல்லா கிடைக்கும்.
ஆ டேய்
ஆள டவர் இசுக்குது.
டேய் அறிவு கட்டுவேன், உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்ன.
அதுக்கு தான் அந்த பக்கமா வந்தேன்.
டேய் ஒரு இந்த பக்கம் வரக்கூடாதா?
அதில பூந்து வரேன்.
ரெண்டு பக்கம் உனக்கு வேலை இல்லை.
என் அமுச்சுட்டு என்ன தான் பண்ண போறான்?
நான் போய் வெங்காயம் வெட்ட போறேன்,
வேலை
நான் தோல் உரிச்சு கொடுக்குறேன், நான் தண்ணி ஊத்துறேன்,
நான் மாவு பேசி போறேன், ஏய் நான் உக்காந்து மாரியம்மா கும்பிட போறேன்.
நான் கல்புரி யாத்திரை.
அது ஒரு மாறி வச்சிருந்தா நீ சின்ன பையன் போயிடு. போடா
ஏய் போகட்டுமா?
வாயில போடுவோம்.
தெரியல உனக்கு.
போட
போடா
போயா
ஏய் போட,
போடா.
அது சப்பா வாடி சப்பா.
அட போட நாய்.
பாருமா, உன் பேர் என்ன?
ஐயா
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஐயா, இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பேரு ஆனந்தி ஐயா.
உன் பெயர் ஆனந்தியா?
ஆமாம் ஐயா.
சபாஷ், அழகான பெயர், அற்புதமான பெயர். சரி அம்மா, நாயர் என்று உனக்கு தெரியுமா?
தெரியவில்லை நீங்கள் யார் என்று, எந்த நாட்டை சேர்ந்தவர் நீங்கள்?
நானோ இதோ அனந்தபுர நாட்டை சேர்ந்தவன். இந்த அனந்தபுர நாட்டாளுக்குரிய மன்னருக்கு மகனாக பிறந்த ஆனந்தன் இளவரசன் தான்.
இளவரசே, என்னை வாழ்த்துங்கள் இளவரசே.
வாழ்த்துக்கு நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம்
புரிய வச்சிடலாம்.
ரொம்ப தைரியம் ஐயா.
பாருமா, ஒண்ணுமில்ல. அதாவது உன்னை போன்று ஒரு குரல் வலிமை மிக்கவளைத்தான் நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று மனதிலே மனக்கோட்டை போட்டிருக்கேன். நீ சரி என்று உரைத்தால் என் தந்தை அனுமதியோடு வந்து உன் கழுத்துல 3 முடிச்சு தாலி கட்டி என்னுடைய அரண்மனைக்கே இளவரசியா.
போத நிறுத்துங்கள் இளவரசே. என்னுடைய அத்தை மகன் சேகருக்கும் எனக்கும் திருமணம் செய்ய என்னுடைய அண்ணன் சம்பந்தம் பேச சென்றுள்ளார்.
ஓ,
என்னுடைய அத்தை மகனை தவிர வேற எவரும் நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஆசாத்து எதுக்கு இவன் எதுக்கு பாரு எதுக்குதான்
புக் பண்ணிட்டாங்க போல, புக் பண்ணிட்டாங்களோ?
ஆமாம் இளவரசே.
சரிதான் சரிதான் சரிதான். அட்வான்ஸா புக் ஆயிட்டு.
ஆமாய்யா,
ஆக காதல் உனக்கு அத்தை மகன் சேகர் மீது.
ஆசாத்து
உண்மைதான்.
சரி, எப்படின்னு எனக்கு கிடைக்க போறது இல்ல.
அதெல்லாம் புக் பண்ணி வச்சுக்கிறான்.
கிடைக்க போகிறது இல்லதான்.
அந்த சாய் நேரம் தன்னந்தனிமையில வந்து விட்டோம். ஒன்றுமில்ல, நானும் இங்கிருந்து போலாம், நீ இங்கிருந்து போலாம், ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு நச்சு நச்சு நச்சுன்னு ஒரு முத்து கொடு.
போத நிறுத்துங்கள் இளவரசே. என்னை வார்த்தை கூறுகிறீர்கள். உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சாலே எட்டாது. நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் ஒரு இளவரசனாகப்பட்டவன் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணிடம் வந்து முத்தத்தை கேட்டான் என்று தெரிந்தால் ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஏளனமாக பேசுவார்கள் இளவரசே.
என்னை எப்படி பேசணும் எனக்கு கவலை இல்ல.
நாங்களே ஏழ்மையான
ஒரே ஒரு முத்தம் நச்சுன்னு குத்தம் வந்த வழி பார்த்து போறேன்.
கொடுக்க முடியாது இளவரசே. வந்தவை பார்த்து போங்க.
மாறிலாம் எதுக்குதான் உட்காந்து
நானும் புறப்படுகிறேன் இளவரசே.
அப்படியா?
வேடிக்கை வேடிக்கை
எல்லாரும் மேட்சிங் மேட்ச்ல வந்துக்கிறான்.
சோலை வளவண்டி சொக்க வைக்க பூச்செண்டு கண்டியான உன்னை கடியெடுத்து பூசிக்கு
ரெட்டு ரெட்டு
ஒரு சோப் போட்டான்
வந்திருக்கிறார்.
வேண்டாம் இளவரசே,
கட்டளைத்து ஒரு முத்தம் தந்து விட்டால் குளிர் பிடிச்சு
மாதிரி ஒரு சோப் போட்டான்.
கொடுக்க முடியாது இளவரசே.
முடியாது. ஏ ஆத்தா
மாட்டாத மாட்டாத
ஏய்.
ஓய் வா ஓய்.
அதான் குதிக்க மாட்டேன், வந்துடும் சார். அங்க
வீடு திருஷ்டி.
கண்ணாடியை கேட்டு பார்ப்போம்.
ஏய் கருப்பன்ல போட்டு வரேன், அது மாதிரி வரலாம்.
சுவாமி,
ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம்.
சுவாமி, எனக்காக காட்சி கொடுக்க வந்த தெய்வமே, நீங்க யார் சுவாமி?
கருப்பன்
நான் தான் நான்முக கடவுள்.
நான்முக கடவுள் என்றால் படைத்த பிரம்மதேவனை சாரும்.
ஆமா,
நான்கு முகத்தோடு இருக்க வேண்டிய தாங்கள் ஒரு முகத்தோடு வந்த காரணம் சுவாமி.
ரெண்டு மூஞ்சி பெயிண்ட் அடி குத்துகிறேன். ஒரு மூஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல மேஞ்சுங்குது, ஒரு மூஞ்சி காட்சி அளிக்குதுங்க.
அப்படியா
ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம்.
அவ்வளவு பேச வேணாம்.
சுவாமி? இந்த பெண்ணின் பெயர் ஆனந்தி, என்னுடைய பெயர் ஆனந்தன். பெயர் பொருத்தம் சரியாக உள்ளது என்று காதலிக்கலாம் நினைச்சேன். ஆனால் இந்த பெண்ணுக்கு என் மீது காதல் வரவில்லை சுவாமி. நீங்க தான் எப்படியாவது காதல் வர வைக்கணும் சாமி.
கையை மாத்தி வை.
அடே பாலகா, எட்டப்போ எட்டப்போ அடி பாலகா, கிட்ட வா கிட்ட வா.
சாமி,
சுவாமிக்கு பெண்கள் தான் பிடிக்கும்.
சாமி,
ஏய்
அடே பாலகா, இந்த
சாமி,
ஜோடி செம.
பெண்ணிற்கு உன் மீது காதல் வரணும்னா ராத்திரி 1 மணிக்கு தன்னன் தனிமையிலே உடம்புல ஒட்டு துணியாம ஆலயத்துக்கு அனுப்பு.
சாமி,
சாமி.
அப்படி அனுப்புறேன்னா முதல்ல புடிப்பேன் வேப்பலைய, ரெண்டாவது கசக்குவேன் எலுமிச்சை பழத்தை, மூன்றாவது அடிப்பேன்
ஐயோ ஐயோ சாமி,
வேப்பலையா?
ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம்.
சாமி, இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தையில இந்த பெண்ணுக்கு மீது காதல் வரணும். அத ஒரு மந்திரமா சொன்னீங்கன்னா எழுதி வச்சுப்பேன் சாமி.
அதே பாலகா, நான் சொல்ற மந்திரத்தை தண்ணி கடியில உக்காந்து 108 முறை மூச்சு விடாம சொல்லு.
நான் இறங்கதான் போறதா 15 பேர் என்ன போட்டு தரதுக்கு உறுதியா இருக்கும்.
அதுவும் ஒரு
ஏய் சாமி, அப்படியே ஆகட்டும், நீங்க சொல்லுங்க, அதை நான் நோட் பண்ணிக்கிறேன் சாமி.
ஏய் சொல்லட்டுமா?
சொல்லுங்க சாமி.
ஏய், இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு தாண்டா
அது நான் உண்மைதான்.
ஏய் ரத்தம் கொதிப்பே ரத்தம் கொதிப்பே மாமியாருக்கு ரத்தம் கொதிப்பே.
அதே பாலகா, சாமி மலையாள போற ஏணி போட சொல்லு.
சுவாமி நாட்டாம் கரெக்டா சொல்லிட்டேன். அந்த தெருவுக்கு ஏறி எத்துன்னு வராராம்.
வாய்ப்பு இல்லை ராஜா,
சுவாமி, ஒரு பிரம்மதேவர் வந்துக்கிறீங்க, உங்களை இவ்வளவு நேரம் நான் நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன்.
நாட்டே இங்க இல்ல.
அமர செய்து ஒரு பால் அபிஷேகம் செய்யலாம்னு இந்த பாலுக்கு ஆசைப்படுறேன்.
நின்னுக்கிட்டே செய்யலாமே.
நின்னுக்கிட்டே இல்ல சாமி, அமருங்க. அமர வச்சு செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
கண்டுபிடிச்சானுங்களா?
சுவாமி,
வேலை ஒன்னா சாய்ஸ் போட்டு வந்துருன்றேன் இப்பயே.
என்ன சாமி மணிமகுடம் திருப்பி போட்டுறீங்க?
மக்களுக்கு காட்சி கொடுக்கணும். அர்ஜென்ட்ல திருப்பி போட்டான்.
அப்படியா சுவாமி? என்ன சாமி கூலிங் கிளாஸ்?
வெயில் ஜாஸ்தி ஆகுதே, சாமி கண்ணு கூசாத.
ஓ, பிரம்மதேவருக்கே கண்ணு கூசுதா?
145 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்துக்கிறேன். போயிட்டு வந்தா 200 ரூபாய்க்கு போடுறானுங்க.
அப்படியா? இது கூடவா? இருங்க சாமி,
ஆமா,
போட்டுறேன்
பாலாபிஷேகம் செய்யணும்ல. இவர்தான் நான்முக கடவுள் பிரம்மதேவர்.
அதுக்குதான் நம்ம கம்மி சொல்லுவோம் தான்.
சாமி, என்ன சாமி
மக்களுக்கு காட்சி கொடுக்கணும்.
அங்கதான் கொடுக்கணும். சாமி, பாலாபிஷேகம் செய்யும் போது இதெல்லாம் தான் தலகலா இருக்குது.
வேணாம்.
கண்டுபிடிச்சிட்டானுங்களா?
நீ இது கதை வா, இப்படி வா.
கொண்டு போய் தொலைக்க போறானுங்க. தூத்து மாதிரியே அடிக்க போறாங்க.
டேய், ஏதோ சிவ பூஜையில கரடி போறோம்னு சொல்லுவாங்க, அது போல நீ வந்து கெடுத்துட்ட இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்தது வராதமா எனக்கு பல சந்தேகம் தான். உன் மேல தெய்வம் வந்திருக்குது, ஏதோ நீ அருள்வாக்கு சொல்ல போறேன்னு நினைச்சா வந்த உடனே ஜும் ஜும் சுமாக்கா ஜம் ஜம் ஜமாக்கான்னு என்னடா என்ன மந்திரம்?
அது மந்திரம். ஏரிக்கரில் உட்காந்து கண்டுபிடிச்சானுங்க.
ஏறிக்கிறல அந்த மந்திரத்தை அது கூட விட்டுருந்தே.
ரத்தம் விட்டு போறேனா?
நான்கு முகத்தோடு இருக்க வேண்டிய பிரம்மதேவர் ஒரு முகத்தோடு ஏன் வந்துன்னு கேட்டா ரெண்டு மூஞ்சி ஒரு பெயிண்ட் அடி குடுத்துட்டாராம். ஒரு மூஞ்சி எங்க மேய்ஞ்சிருக்குது?
பஸ் ஸ்டாண்ட்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல மேஜிக்குது.
பஸ் ஸ்டாண்ட்ல மேய்ஞ்சிருக்குதா?
எதுக்குமா பஸ் ஸ்டாண்ட்ல மேஜிக்குது? எங்க பிளாக்ல இருக்குதோ கண்டுபிடிச்சு வாங்க சொல்லிக்கிறேன்.
அப்படியா? பஸ் ஸ்டாண்ட்ல மேய்ஞ்சு நிக்குது. இந்த ஒரு மூஞ்சி காய்ச்சி நிக்குதா?
ஆமா,
அதையும் விட்டுருந்தா டே, அடே பாலகா எட்ட போ, அடி பாலகி கிட்டவா கிட்டவான்னு கூப்பிட்டு பாரு. அங்கதான் பிரம்மதேவர்.
சுவாமிக்கு பெண்கள் தான் பிடிக்கும்.
அதையும் மன்னிச்சிருடா. காதல் வரணும்னா ராத்திரி 1 மணிக்கு உடம்புல ஒற்று துணி இல்லாம என் கோயிலுக்கு அனுப்புன்னு கேட்டு பாரு. அங்கதான் பிரம்மதேவனுடைய காட்சி அளிக்கிறதா. அதையும் விட்டுருடா. ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்து போடுறா, இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு.
அப்படி இல்லை. இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு தாண்டா
காட்டு வாங்கி சின்ன கொஞ்சம் காட்டு.
ஏ ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, உங்க மாமியாருக்கு ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே. வேலை ஆசையா இல்லையா?
எங்க ஆச்சு?
என்னதான் பண்ணிக்கிற மணி
டேய், அதாவது விசாரிச்சுன்னே இருந்தேன் நான். எதுக்கு எடுத்து என்ன பண்ண விசாரிக்கிறியா?
நான் சொல்லி கொடுத்தாலும் பண்ணி உட்காந்து பாரு, சொல்லித்தரேன் பாரு. என்னை பார்த்து கத்துக்கா.
சரி சரி.
தலைவரே.
கம்பன் காணாத காவியம், காலத்தில் எழுதாத ஓவியம்.
அடடா, ஆஹா.
பேசி தானே பேர் கொடுக்கலாம். ஒண்ணு நீயாவது பொண்ண போடுற ஒண்ணு நடுமாட்டில் பூன் தாலியா இருக்கலாம்.
ஐயா நீங்க கத்துக் கொடுங்க, கத்துக்கிறேன். ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
நான் எவ்வளவு நாள் படிச்சுட்டு உட்காரா கம்மன். ஏன் காஷ்மீர் ரோஜாவி, ஊட்டி ஆப்பிள், கூடையில கேரட்டி, திரும்பி பார்த்தா சூப்பர் பேஸ் கட்டி.
ஓஹோ, சபாஷ்.
ஏய் பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி கொட்டா கூச்சிடி நான் தொட்டா தெரியுடி, பல பலனே மினுக்கும் பவள கண்ணாடி.
ஐயோ என்னால முடியாதுங்க.
பாத்தியா, இந்த மாதிரி பாடணும்.
என்னடா
இந்த மாதிரி பாடணும். இப்ப இப்படி பாடினா அந்த பொண்ணு வந்துடும்.
இப்போ முடியலனா கூட என்னை கூப்பிட வந்து சுத்தி மாத்திக்கிறேன்.
இல்ல நான் எங்கன்னா ஷிஃப்ட் போட்டு ப்ரொடக்ஷன் வச்சிருக்கிறேன். போடா உள்ள.
ஏய் 50 ரூபா தோசை ரூபா எவ்வளோ வேணும்?
வேண்டாம்டா. ஏய் போட
ஏய் வா, ஏய் போகட்டுமா?
போட.
போய் தேடியா சரி போ.
ஏய் போட போட போட.
ஏய் ஆவார
இளவரசி
இந்த 25 ரூபாய்
அச்சார போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு
முடியாது இளவரசி. முடியாது இளவரசி. முடியாது.
போற முன்னாலே நீ வாடி பின்னாலே காய்கறி தோட்டத்துக்கே பேசாத கண்ணாலே எம்பாடி என்னாலே வாடுற வாட்டத்துக்கே.
வேண்டாம் இளவரசி.
நாளே நீ வாடி காய்கறி தோட்டத்துக்கே பேசாத கண்ணாலே எம்பாடி என்னாலே வாடுற வாட்டத்துக்கே.
நாளைக்கு
ஏய்
என்னால முடியாது இளவரசி. முடியாது
ஏய், இவ்வளவு நேரம் நான் எந்த பொண்ணுகிட்டயும் பாடுனதெல்லாம் கிடையாது.
ஏய்
பார்த்தமா பார்த்த இடத்துல வேலை முடிச்சு பட்டுன்னு போடணும். இல்ல நினைச்ச இடத்துல நினைச்சு முடிச்சு போடணும். அதுக்குதான் நினைச்சதை முடி போடணும் ஒரு பேர் இருக்குது எனக்கு. முடியுமா முடியாதா?
முடியாது இளவரசி.
முடியாதா?
மாவு எப்படி மாவு அரைக்குதே அப்படி
நீ காதல்டி, காதலிச்சாவது கல்யாணம் பண்ண வாடி.
பின்னாடி வந்து
நோ
நோவா நோவா இங்கிலீஷ்.
நோ. ஏய்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன்.
தரிசனம் பெற தவிக்கிறே மனமே,
எங்க காட்டுறாரு பத்தியா?
பழகினேன் பழகினேன் உன்னை விரும்புகிறேன்.
இங்கயா?
Come on. One
முடியாது, முடியாது.
அப்போ ஒரு ஆள் அமுச்சு விடு.
சோசனம்.
I don't know.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும்.
முடியாது.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். பாடிக்காதனும் திறந்தால் உறவாகலாம், இளம் கோடைக்காலமும் திறந்தால் பூஜையாகலாம். விதியோ சொல்ல தருகின்றான் இதுவோ.
முடியாது. டேய் மூடனே, உனக்கு முத்தா ஒரு கேடா.
கேடவா,
வந்த வழி பாத்துன போட நாயே.
இவ்வளவு நேரம் உன்னை சும்மா சோதிச்சுதான் பார்த்தேன். நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த பெண்ணுக்கு கற்பு எப்படி முக்கியம், தமிழ்நாட்டு பெண்கள் கற்பை எப்படி கண்ணாடி போல பாதுகாப்பாங்க எனக்கு தெரியும். அதனால உன்னை சோதிச்சுதான் பார்க்கணும்னு நினைச்சேன். நான் இன்னொரு ஈரோடு தெரிஞ்சோம் என்ன பார்த்து போடான்னு சொன்ன பாரு, இப்பதான் நீ மாட்டிக்கின.
ஒன்ன சொன்னா கூட பரவாயில்ல, என்ன சொன்னா பார் போடாது, அவளை விடக்கூடாது.
டேய், மகாபாரத யுத்தத்துல அந்த திரௌபதி கைத்தட்டி நகர்த்தால் தான் அவ சேலையே களையப்பட்டது.
அதான் அதான் நீ போட உருவு, நான் ஜாக்கெட் உருவுறேன், நீ போடாத உருவு, நீ
அடப்பாவிங்க,
அறிவு கட்டுவ, பாடத்தை கத்துக்கடா.
தானே உருவு சொன்னப்ப.
டேய், அவன் மச்சினமாரம் தெரியாம அந்த திரௌபதி நகைச்சா கைத்தட்டி சேலை போச்சு.
ஏன்
மச்சினமாரம் தான் கீழே வந்து தெரியாம நகைச்சா சேலை போச்சு. நான் இளவரசன் தெரிஞ்சு நான் போடாம நான் சொன்னா போறேன். இவளுக்கு பாடத்தை கற்பிக்காம நான் போலாமாடா?
விடக்கூடாது.
டேய், கரத்திலே இருப்பது சாட்டை, இதை கொண்டு ஆடுவேன் உன்னை வேட்டை, இறுதியில உரிய உன் தோள்பட்டை. எப்படி வசதி?
எவ்வளவு அடி அடி அடித்தாலும் என்னை சித்திரவாதம் பண்ணாலும் ஒரு பொழுதும் முடியாது.
அப்படியா?
வந்த வழி பார்த்துன்னு போகலாம்.
ஏய்,
மயிலே மயிலே இருக்கு போடுனா போடுமாடா?
நீ தடுத்து நம்ம தான் புடுங்கணும்.
நம்ம தான் புடுங்கணும். இவளுக்கு நம்ம யாரு காட்டினாதான் இவளுக்கு புத்தி வரும். ஏழ்மை குடியிலே பிறந்த இவளுக்கு எப்படின்னா பணக்காரன் அவளுக்கு எப்படி இருக்கும் ரூபா?
எப்படி இருக்கும்?
ஏய், அது என்ன மம்மதை உனக்கு?
ஐயோ!